ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மார்னிங் வந்து சுவாமியை மிஸ் பண்ணுற மாதிரி நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ நான் கவனிக்கலன்ட்டு எல்லாருமே லிங்க் நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா அவ்வளோ அன்பு என் மேலேயும் வச்சுருந்தீங்க. ஏன்னா நீங்கள் சாம் பற்றி போட்டிருந்தீங்க, ஏதோ அப்டேட் வந்துருச்சு வந்துருச்சுன்ட்டு. எஸ், ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய சுவாமியோட அப்டேட்டு அவரோட சைட்லேருந்து ஜீ தெலுங்கில் ஒரு ப்ரமோஷனுக்காக போட்டிருந்த ஒரு வீடியோ. ஓகே, அந்த ப்ரமோஷன் அதை பற்றி நமக்கு தெரியாது, ஏன்னா நமக்கு லாங்குவேஜ் தெரியாது. பட் ஆனால் அவர் டீட்டெயில்டாக சொல்லியிருந்தார். பட் ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படியே ஒரு எனர்ஜெட்டிக்காக பேசுகிறவர், சிரிச்ச முகத்தோடு பேசினாலும் அந்த சிரிப்பு பியூரிட்டியாக தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த கண்கள் பற்றி அப்படின்ட்டு. இப்போது ஒரு அழுகிற சீன்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஒரு கண்கள் வந்து ஒரு டல்லாக இருக்கும், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், அந்த மாதிரி தான் எல்லோரும் ஃபீல் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு வியாதி வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். என்னென்னா அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தாட்டில் நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தோணுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவரோட கண்களுடைய ஏதோ டல்லாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்லாம் கூட அதுக்கு கீழேயும் எனக்கு இண்டிவிஜுவலாகவும் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் பாசிட்டிவாகவும் ஸ்ட்ராங் கம்பேக் அவர் கொடுப்பாரு அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஸ்ட்ராங் கம்பேக் அந்த டேக்காக வெயிட் பண்ணுறேன். இருந்தாலும் நான் எப்பயுமே சொல்கிறது, ஜிபியில் ஒரு வீடியோ போட்டோன்னா ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணியோ அதை பற்றி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தோம்னா ஏதோ ஒரு பவர் இருக்குது, சீக்கிரம் கிடச்சிருன்ட்டு அடிச்சு விடாதீங்க. இதெல்லாம் முன்னாடியே அவர் பேசியிருப்பார், புரியுது. இருந்தாலும் அந்த ஒரு வைப் இருக்குங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதுதான், அவர்கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படின்னு நம்ம புலம்பி போட்டிருந்தோம். இருந்தாலும் ஒரு அப்டேட் வந்தது ஒரு ஆறுதலாக இருந்தாலும் அந்த கருப்பு சட்டை, அவரோட கண்கள் வந்து டிஷர்ட்டு ஓகே, அவரோட கண்கள் டல்லாக இருந்தது. மேபி ரொம்ப பிஸியாக ஷூட் போயிருப்பாருன்னு தோணுது. ஏன்னா அவர் ஜெயில் ட்ராக் முடிச்சு இங்கே சீன் அங்கே நிறைய எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்மளும் ஓவராக திங்க் பண்ண வேண்டாம். சீக்கிரம் அவர் கம்பேக் வந்துடுவார் அப்படிங்கிறதான் டுவெண்ட்டி டூ அவரோட மூவி, அதுக்கான பின்னாடி வேலைகளையும் அவர் செஞ்சிட்ருப்பார். அந்த புரிதலும் இருக்கட்டும். எனிவேஸ், இந்த கேப்பில் அவருடைய இந்த வீடியோ நிச்சயமாக பெரிய ஆறுதல் தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.